அசிங்கப்படுத்திட்டே இருக்கீங்களேடா அப்படிங்கிறது தான் இப்போ Sengottaiyan அவர்களுடைய மைண்ட் வாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. KS Sengottaiyan வந்து அதிமுகவில் எம்எல்ஏவாக இருந்தபோது அவர் வந்து ஒரு நிழற்கூடம் ஒன்று கட்டி கொடுத்துருக்காரு, பயணிகள் நிழற்கூடம். அந்த நிழற்கூடத்துக்கு வந்து இப்போ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க போல். பெயிண்ட் அடிக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தவெக கட்சி கொடி இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு மஞ்சள் கலந்த மாதிரி அந்த கட்சி கொடி வண்ணத்தில் Sengottaiyan உடைய பெயரை எழுதியிருக்காங்க. இதனால் அதிமுகவினர் வந்து பயங்கர கடுப்பாயிட்டாங்க போல். எங்கள் ஆட்சியில் இருக்கும்போது கட்டிட்டு இது என்ன தவெக வண்ணத்தில் அவருடைய பெயரை போட்டிருக்கீங்க, தவெகவில் அவர் எம்எல்ஏவாக இருக்காரா அப்படின்னு கேட்டு அதிமுகவினர் வந்து பயங்கரமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தங்காட்டி இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, Sengottaiyan உடைய பெயரை மஞ்சள் வண்ணத்தில் மாற்றிட்டாங்க. மத்தளத்துக்கு 2 பக்கமும் அடின்னு சொல்கிற மாதிரி Sengottaiyan அவர்களுக்கு எந்த பக்கம் போனாலும் அடி விழுது. ஏன்டா இந்த கட்சியில் சேர்ந்தோம் அப்படின்னு நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத.